இந்தியை திணிக்கக்கூடிய திட்டமாக புதிய கல்விக் கொள்கை உள்ளது என்று மனிதநேய மக்கள் கட்சி பொதுச் செயலாளர் அப்துல் சமது தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
சர்வ சிக்ஷா அபியான் உள்ளிட்ட திட்டங்களுக்கு மாநில அரசுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் புறக்கணித்து வருகிறது. சமூக நீதியை சவக்குழிக்கு அனுப்பக்கூடிய ஒரு திட்டமாகவும் அது இருக்கின்ற காரணத்தால் இந்த தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு முடிவெடுத்து சட்டமன்றத்திலும் அதை அறிவித்திருக்கக்கூடிய சூழலில் அதற்காக நிதியை மறுப்பது என்பது இது ஜனநாயகத்துக்கு எதிரானது. இந்த தேசிய கல்விக் கொள்கை என்பது தமிழ்நாட்டினுடைய தனித்தன்மையை சிதைக்கக்கூடியதாக இருக்கிறது. மும்மொழி கொள்கையை புகுத்தி இந்தியை திணிக்கக்கூடிய ஒரு திட்டமாக இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வு என்ற முறையின் மூலம் அதிகமான மாணவர்களை இடைநிற்றல் செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு கல்வி திட்டமாக அந்த கல்வி திட்டத்தை நாம் பார்க்கின்றோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள், தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளில் முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளுக்கு கடந்த ஜூன் மாதம் அதனுடைய கட்டணங்களை உயர்த்திய நிலையில் மீண்டும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சுங்கச்சாவடிகளுக்கு கட்டணங்களை உயர்த்தி இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. போதை பயன்பாடு என்பது இன்றைக்கு இளைஞர்கள், மாணவர்கள் என்று மிக மோசமான ஒரு நிலையை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு கூட ஒரு பல்கலைக்கழகம், கல்லூரிகளில் கூட இன்றைக்கு சோதனைகள் நடத்தப்பட்டு கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான நிலை இன்றைக்கு வந்திருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு இதில் இரும்பு கரம் கொண்டு இந்த போதையை பரப்பக்கூடிய, போதையை விற்பனை செய்யக்கூடிய நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை முற்றாக ஒழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகளை முடுக்கிவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.